நண்டு பேத்தி எதுக்கு இப்படி வெயிலில் படுத்துக்கிற கிரேசி, எதுக்கு அவளை போட்டு வெயிலில் போட்டு கொலையாக கொள்றவா? போவோம், பத்து மணிக்கு மேலே ஆச்சுடி, எந்திரிக்கிறியா? போமா வா. கிரே கிறுக்கு கிரேசி வாடா, செம்பரி ஆடே வா கிளம்பு. பண்ணமரா வீட்டிலேருந்து வரும்போது நல்லாத்தான் இருந்தேன். காலில் அந்த முள் குத்துன கல் குத்திருச்சு போல பயவில்லைக்கு. இவ காலை தூக்குனாண்டா போச்சே, ஒரு மாதம் பய உள்ள மெடிக்கலுக்கு போட்டுருவாளே, வரவே மாட்டாளே. இவளுக்கு காலில் தான் பிரச்சனை வருது. கால் நல்லா இருந்துச்சு பயவில்லை, கையில் பிடிக்கவே முடியாது. மிஸ்டர் கொம்பன் எங்கே போயிடுறீங்க? அங்கேருந்து ஆடை பார்த்துட்டேன் பயவில்லை, வாடா ஓடியா. இங்கேருந்து நைஸாக கிளம்பலான்னு பார்க்குறாங்க. ஏற்கனவே நேற்று பிடித்தா ஓடி போயிட்டேன். திரும்ப போடா போடா போடா, அவங்க வீட்டுக்கு போகிறாங்க போட்டோம்டா. எதுக்குள்ளே எங்கிட்டா நேராக போய்க்கிறபோது கண்ணு எங்கிட்டு போகுது? ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வீரம். மணி பத்து மணி தாங்க ஆகுது. அதுக்குள்ளேயே வெயில் இந்த போடு போடுது. நட்டே திண்டுக்க எல்லாம் போயிட்டாங்க. எப்போ காலில் எக்கு போடுற நேரம். இவாரு நெத்துக்காக அலைகிறான், நெத்தெல்லாம் இல்லை. சரி வாங்க நம்ம மேட்சில் ஆரம்பிப்போம். வா நண்டே, நெத்து வேணுமா? வா, அந்த அங்கிட்டு ஏதாவது நெத்துக்கு திருந்தா பார்க்குற. இப்படி இப்படி நட நட ஒரு வேறு எவனும் விட்டுட்டு போயிட்டாங்க. அவங்க ஓடுறத மேலே பார்த்துக்க போகிறாங்க. நீ கிட்ட வந்தேன்னா உனக்கு எடுத்து எடுத்து கொடுப்பேன். திண்டுக்க இந்த இடத்துல நிறையா இருக்குது நெத்து இருக்கு போல. ஏ டோக்கியோ பரவாயில்ல, நேற்று சாயந்தரம் அடித்த காற்றுக்கு எங்கிட்ட தின்றாங்க. நெத்து ஒன்று ரெண்டு இருக்குது. மொசக்குட்டியே எனக்கு சிக்குச்சான கிடைக்கல, நிறையா விழுந்துருக்கு. பார்க்கல பழுன்னு இந்தா இந்தா பழுன்னு இந்தா பழுன்னு இந்தா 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 எடுத்து தின்னு வேணாமா? பர்றா நீ வேணான்ற ஒரு சளி பிடிச்சிச்சு மறுபடியும். என்னதான் தெரில உனக்கு. நிறைய பேர்ல கேட்டிருந்தீங்க, இது நம்ம சீனி ஆட்டிலே கிராஸ் அடித்த மூலி. இப்போ இதில் பியூர் ஒயிட்டாக இருக்கா. நம்ம ஜெசிகாவோட அப்படியே கலர் மாறாமல் சீனி ஆடுன்னுவாங்க. காது வந்து மூலியாத பூச்சி. இது நம்ம கொம்பனுக்கு பிறந்தது. ரெண்டு பேத்தி இந்தா இங்கே வரும். உனக்கு என்ன வச்சிருக்கேன் பாரு. ஏ யாத்தை தின்னு தின்னு ஹாட்டி ஹாட்டி படு வேகமாக இருக்கியா, பரவாயில்லையே. எதுக்கு இப்படி வேகமாக வரீங்க? ஆ நெத்து இல்லை, நீங்கள் ஓடுறான், நீ தான் ஓட்டு அப்படியே கரெக்டாக வயக்காடு கூட்டு போக போகிற. நீயும் ஜெசிகா தான் முதலாக இருக்கீங்க. இன்னும் பாதி ஜீவராசி காணவில்லை. து கரடி நம்ம போகுது கரடி. அது என்னது கரடி? அது கரடி உத்து உத்து பார்க்குறா. உள்ளே ஒரு கீரி புள்ள போய்க்கிருக்கு. கீரி சின்ன கீரி, ஆனால் பெரிய கீரிங்க. ஆத்தாடி ஆத்தான் எவ்வளோ பெரிய கீரி. கரடி எத்த திண்டியா போகுது. நம்ம கரடி கலரில் இருக்கும். கரடி விட இன்னும் கொஞ்சம் டார்க்காக இருக்குது. பெரிய கீரி புள்ள அந்த உள்ளே போகுது. கண்டு அதை உங்களால் பார்க்க முடியாது. நானும் எடு வீடியோ எடுக்கலான்னு பார்க்குறேன், எடுக்க முடியல. ஓடி போச்சுல கரடியே. எவ்வளோ பெருசு போத்தியா? ஒன்னே முழுங்கின கரடியே. ஏய் ஆத்தை, நீ தான் பண்ணியை பார்க்குற, கீரியை பார்க்குற, வித்தியாசமானதெல்லாம் பார்க்குற கரடி. நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, நம்ம ரெட்டை சூழி யாரோட அம்மா அம்மான்னு கேட்டிருக்கீங்க. அதாவது உங்களுக்கே சொல்லியிருக்கேன், நிறைய பேர்ல சொல்லிட்டேன். சந்தையில் வாங்கிட்டு வந்தது. நம்ம கச்சா ஒரு குட்டி இறந்து வச்சு, அதுக்கு பொழுது நம்ம கச்சாவுக்கு குட்டியை சந்தையில் சேர்த்து விட்டுது. நான் ரெட்டை சொல்லி சொல்லு நீயே சொல்லு நீயே எத்தனை நானும் சொல்லிட்டேன். நம்ம அதாவது கச்சா வளர்ப்பம்மான்னு பார்த்தா நம்ம கச்சா தான் இவளுக்கு அம்மா. ஆனால் பாசம் பார்த்து வச்சுட்டா பாதியிலே பால்னு பாடிட்டா. அதுக்கப்புறம் தான் ரெட்டை சொல்லி ரெட்டை சொல்லியும் நம்ம வெள்ளை மண்டை ஃபஸ்ட்டு போய் உமிச்சோம். அது ரெண்டும் ரொம்ப ஃப்ரெண்டு. அது ரெண்டும் ஒரு சோடுங்க, அவனை வித்தாச்சு. அதே போல் அந்த அங்கே ஒன்று மரத்தில் எகு போட்டு நிற்கிது ஒரு, அது நம்ம கண்ணுமை. கண்ணுமை யாரோட அம்மா, அது கண்ணுமையோட அம்மா யார் யார் கேட்டிருந்தீங்க. கண்ணுமை கருவச்சியும் சிஸ்டர்ஸ் ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி. அது ரெண்டு நம்ம ஸ்கைபாலோட வம்சம் தான், வேறு யாருமே இல்லை. கருவாச்சி அப்படியே ஸ்கைபால் வம்சம் இருப்பாள். இப்போ கொஞ்சம் கிராஸு, அவ்வளோதான். பார்க்க உங்களுக்கு தெரியாது, இது வந்து போயர் கிராஸ் மாதிரி இருக்கும். அதாவது சவுத் ஆப்பிரிக்கன் ப்ரீடு கேரளாவில் இருக்கும் அந்த மாதிரி கிராஸ் அடிச்சது. இது கெடா வேறு கடாய்க்கு விழுந்துச்சு. ஆனால் ஸ்கைபால் பிள்ளை தான். ஆனால் பால் வர்க்கம் நல்லா இருக்குங்க. நம்ம கருவாச்சியை விட இவ்வளோ கொஞ்சம் பால் வர்க்கம் கொஞ்சம் அதிகம் தான் ஸ்கைபாலை விட. வரி குதிரை இருக்கல, வரி குதிரை இவ வந்து எனக்கு தெரிஞ்சு பால் கொஞ்சம் கரெக்டாக ஒரு குட்டி போட்டால் அளவாக குடிக்கல. இந்த மாதிரி ஒரு குட்டி போட்டால் அளவாக குடிக்கிற அளவுக்கு இப்போதைக்கு ரெண்டு ஈத்துக்கிட்ட இருக்குது. மூணு நாலு ஈத்துல தாங்க தெரிஞ்சிட முடியும். எனக்கு தெரிஞ்சு இவ அந்த அளவுக்கு பெரிய பால் வர்க்கம் கிடையாதுன்னு நினைக்கிறேன். நேற்று ஒரு நியூஸ் கேட்டேங்க டிவியில், அருப்புக்கோட்டை பக்கத்தில் அந்த ஒரு ஊரில் மட்டும் தான் நல்லா காற்று மழை அப்படி சரியான அவ்வளோ ஆலங்கட்டி மழை. அதாவது கட்டி வந்து அப்படியே ஐஸ் கட்டியாக ரவுண்ட் ரவுண்டாக விழுகும் அந்த மாதிரி நல்லா காற்று மழை இருக்கிற போஸ்ட்டு மரம் டிரான்ஸ்ஃபார்மர் சாத்தி விட்டு போயிடுச்சு. மரமெல்லாம் ஏகப்பட்ட மரமும் சேதன்றாங்க. ஆனால் உயிர் சேதம் எதுவுமே இல்லை, இருக்கிற மரம் மட்டத்தில் போட்டு தள்ளிட்டு போயிடுச்சுங்க. சரியான மழை அந்த ஊரில் மட்டும் தாங்க. இப்படி நேரம் ஒரு தடவை நடந்துருக்குன்னு உங்களுக்கு நான் சொன்னேன். அப்போலாம் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. அப்போ அந்த கட்டி கட்டி ஐஸ் கட்டியாக இருக்கும். அது விழுந்தோடனே சந்தோஷத்தில் அள்ளி அள்ளி மூஞ்சிலே எரியுங்க, அப்படி எரியுங்க. சரியான காற்று இங்கிட்ட அடிக்க அங்கிட்ட அடிக்க அங்கிட்ட அடிக்க. நான் அதை நிறையா பறிக்கி பறிக்கி பைக்கிலே சிலது தின்னு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. சில பைக்கில் பறிக்கி போட்டுக்கிட்டே இருந்தேன். அப்படி ஒரு மழைங்க. அதுக்கப்புறம் வந்ததில்லை. இந்த வருஷம்லாம் வந்துச்சுன்னா நல்லா முள் வளர்ந்துருக்கு, எங்கிட்ட தவிக்க முடியாது. நாலு பேர் எங்கே கிளம்பிட்டீங்க? இல்லைங்க, அதுக்குள்ளே நேரம் இம்பிட்டு நேரத்து திண்டாலும் தான் உங்களுக்கு பத்தாது. அதுக்குள்ளே அப்படியே பறக்குறீங்க. திரும்ப நான் வர்றேன். ஏய் ஆத்தே மொழி நீ செஞ்சியா? ஏய் ஆத்தே சூழியம்மா வரும் அப்பனை நீ ஏன் பறக்குறீங்க நீங்கள்? ஓடி ரெண்டு ரெண்டு பே அங்கே பாரு பச்சை பசேன்ட்டு இருக்கு. ரெண்டு கடிப்பீங்களா? டோக்கியோ நீ சேர்ந்துக்கிட்டியா? நீயே டைனோசர் மையம் முத்தழகு நல்லா மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிட்டீங்களே, பரவாயில்லையா? டோக்கியோ டோக்கியோ அவளை அக்கா அவங்க அக்கா சப்பான்னு தனியாக விட்ட டோக்கியோ அப்போ தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக வயிறு வத்திச்சு. இல்லை சிக்க மாட்டேன்ற. நேற்று தான் அந்த பக்கம் எங்கே செம்பரியாடு கிடமாடு ரெண்டு வகையான செம்பரியாடு, அதே போல் கிடமாடு தனி, அது போக நம்ம வெள்ளாடு ரெண்டு குரூப் மொத்தம் ஒரே இடத்துல இந்த ஒரு இடத்துல பச்சையாக இருக்குது. அதனால தான் மதியம் போய் தண்ணிக்கு விட்டு சாயந்தரம் யாரும் மூணு மணிக்கு நாலு மணிக்கு மேலே இங்கே இருக்க மாட்டாங்க. ரொம்ப தூரம், அதனால் சீக்கிரம் பற்றி போயிடுவாங்க. நாலு மணிக்கு அப்புறம் வந்து ஒருத்தனா மேட்ச் நேற்று ரெண்டு நாள் இப்படி தான் மேய்ச்சிக்கிங்கன்னா அப்போ தான் நல்லா மேய்கிறாங்க. இந்நேரம் மேய மாட்டாங்க, சும்மா வெறும் நாடு தாங்க நடப்பாங்க. சாயந்தரத்துக்கு அப்புறம் தாங்க நல்லா மேட்சை. நான் புளிய மரம் நீ போகலையா நீயே எல்லாம் வரு நாடை யார் நடப்பாங்க, ஒருத்தனுக்கு ஒருத்தன் முந்திக்கிட்டே இருப்பாங்க. மேயிறாடு நல்லா மேயும், திருப்பி ஓடுற ஆடுக்கு எடுத்து விட்டுரும். நடப்பாங்க. இவங்க நடந்தாங்கன்னா நேரம் அங்கிட்டு போவாங்க. இவங்க போனாங்கன்னா இந்த முள்ளுக்குள்ளே ஓடி போயிடுவாங்க. நம்ம இந்த முள்ளுக்குள்ளே போய் ரொம்ப நாள் ஆச்சு. மோசக்கார ரோசியா நீ தாண்டி கரெக்டாக கொண்டு போக போகிற எல்லாத்தையும் நெத்தலுக்கு கொண்டு போக போகிற ஆள் பார்த்தியா? கொஞ்சம் கால் முப்பது பின்னங்கால் ரெண்டும் சரியாக ஊண்டாது, கால் ரெண்டு பக்கம் தனித்தனியாக வளைஞ்சு போகும். இப்போ தாங்க அந்த வேறப்பு கூடிச்சு. ஓடி பார்த்தேன் சரி குடி குடி. நான் பார்க்குற அன்னைக்கெல்லாம் நமக்கு பின்னாடி ஒரு வேப்ப மரம் இருக்கு, ஒரு அதில் ஒரு மூணு நாலு மாடு கட்டி கிடக்கு. பார்க்குற அன்னைக்கெல்லாம் எப்பயுமே கட்டி தான் இருக்குது. எப்போ அவங்க மதியம் மேட்ச்சு கட்டுறாங்கன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு ஒரே காலை ஆறு டு பத்து மணிக்கு மேயும் போல் ஷிஃப்ட்டு, அப்புறம் பத்து டு சாயந்தரம் மூணு நாலு மணி நாலு மணி வரைக்கும் கூட மேய்க்க இங்கே அது மாடு வெளியே மாதிரி இல்லை, அப்போ படுத்துக்கிட்டு தாங்க இருக்குது. ஒரு வேளை நாலு டு ஆறு வரைக்கும் மேய்க்கான்னு தெரிலங்க. எப்பயுமே அங்கே தாங்க கிடக்கு. அது நல்லா குழு குழுன்னு தோட்டத்திலே போட்டுறாங்க. சாயந்தரம் மட்டும் வீட்டில் பிடிச்சி போயிடுவாங்க போல. கொம்பா நேற்று பாதியிலே ஓடி போயிட்டேன். இன்னைக்கு காலையில் ஒன்றும் தெரியாத மாதிரி வந்து சேர்ந்துக்கிட்டேன். கரெக்டாக போயிடுறாங்க. சாயந்தரம் ஆறு மணிக்கு வீட்டு பக்கட்டாக வந்துட்டு வாடா வாத்தியாரு எப்படா இருக்கேன்ற மாதிரி. கும்பா நீ மூலியை வேறு செத்து விட்டுறியாடா, அவன் நல்லா இருந்தான்டா, அவனை கெடுத்ததே நீ தான்டா. நம்ம கொம்பனோட ரேட் என்ன விலை என்னன்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. எப்போ சேல்ஸ் வீடியோ போட போகிறேன்ட்டு. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே நம்மளோட கொம்பனை சேல்ஸ் வீடியோ இந்த சேனலில் உங்களுக்கு போடுறேன். இங்கே ஒரு சீமை புல் போட்டிருக்காங்க. நான் பார்த்த அண்டையிலேருந்து இது வளரவே மாட்டேன்னுதுக்கு. ஏனே தெரியல, இந்த மண்ணுக்கு களிமண்ணுக்கு எந்திரிக்க மாட்டேன்னு தெரியல. எந்திரிக்கல, வயக்காட்டு மண்ணுக்கு எந்திரிக்க மாட்டேங்குது சீமை புல். இந்த அப்படியே உட்காந்துக்குச்சு. தண்ணியும் பாய்ச்சுறாங்க போல, ஆனால் எந்திரிக்க மாட்டேங்குது. ஒன்று ஒன்று எந்திரிச்சிக்கிறது, ஒன்று ஒன்று எந்திரிக்க மாட்டேங்குது. ஓடி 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 ஓடி. என்ன ஸ்கைஃபாலே வண்டி இன்னைக்கு செல்ஃப் எடுக்கலையா? நீங்கள் நம்ம இழைக்கிறியே யாத்தே, இன்னும் இந்த ஆட்டம் ஆடுது சாமி ஆட்டம். ஏன் யாத்தே ஸ்கைபாலே என்னாச்சு? பயப்பிள்ளைக்கு வெயில் சேரலையா அன்னைக்கு? போ நல்லா கூட ரெஸ்ட் எடு. ஸ்கைஃபாலுக்கே முடியலன்ட்டு ஆச்சரியமாக தாங்க இருக்குது. நான் போ ரெஸ்ட் எடு ஸ்கைபாலே. நான் பழுனே, இன்னும் உனக்கு உடம்பு இல்லையா? இன்னும் எல்லாம் ஒரு வெயிலுக்கு இழைக்கிறீங்க. போ சரி போ, இல்லை நல்லா போங்க போங்க. அந்த போயிட்டா ஒரு டைனோஸு வேணாம். நீ வந்து காமி நேரம் கூட ஆகலை, எல்லோரும் வெயிலுக்கு ரொம்ப இழைக்கிறாங்க. வாங்கடா ரெஸ்ட் எடுப்போம். வந்து சாயந்தரம் வந்து மேலே ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிறுக்கு கிரேஷை வாடி போகலாம். கிரேஷை வெள்ளத்தோல் இவளுக்கு ஒன்றும் செய்யாதுங்க, எவ்வளோ இழைக்க விளைக்காது. நம்ம ஸ்கைபாலோட மகள் மாதிரியே தாங்க. நம்ம நண்டு நெத்தி போட்டு அதுக்கப்புறம் ஒரு கடைசியில் இதே மாதிரி சுத்த கருப்பில் நல்லா நெடுபடியாக ஒரு கருப்பு குட்டி பிறந்துச்சு. முதல் நண்டு, ரெண்டாவது நெத்தி போட்டு, மூணாவது இந்த மாதிரி இருந்துச்சுங்க. சார் அது கழிச்சில் இறந்து வச்சு நம்ம நண்டு நெத்தி போட்டோட சின்ன குட்டியில் பிறந்த வீடியோ எடுத்து வச்சிருக்காரு. அது சின்ன பழைய ஃபோனில் எடுத்தது. அது சின்ன மூணாவது குட்டி எடுக்காம விட்டேன். இதே மாதிரி தாங்க இருப்பா, நல்லா வெடிப்பாக இருப்பா. பார்க்க அவளை மாதிரியே தெரியுது. அந்த கழுச்சிலே வந்து இறந்து போச்சு சார். அப்போல்லாம் மெடிசன் மாத்திரை போகிறதா கண்டிப்பாக காப்பாற்றிருப்பேன். இப்போ இவ அதே மாதிரி இருக்காளா, வெடிப்பாக இருக்க பையுள்ள. காது தான் ஒரு மாதிரி டிசைனாக போச்சு. அதுவும் நல்லா தானே இருக்கேன். கையை கையை கடிக்கிறா பயவுள்ள. அவங்க அம்மா ஸ்கைபால் கழட்டி விட்டாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. எலி எலி எலியம்மா போ, வெயில் நிற்காத. நீ நின்று அவனும் பாரு வேலைக்கு ரொம்ப. போ உள்ளே போ எலிபுலி. வா மிஸ்டர் கம்மா பாண்டி அம்மா பாண்டி வாடா. ஏ மூலி வேணே. நான் நண்டு பேரா நண்டு பேரேன் நண்டு பேத்தி உன்னை விட்டு போயிட்டாங்க. ஓடு போயிட்டா போயிரு பார்த்தே. உங்கள் அம்மா போயிட்டா கிரேசி ஓடுறி. என் சவுண்டு வித்தியாசமாக கத்துவா. எனக்கு கத்துறதா ரொம்ப பிடிச்சிருக்கு. பைலட்டு பாபி ஓடுங்க பாபி, பைலட் பாபி ஓடு போடு போ வந்து மேயு. வேணா ரொம்ப வெயில் தாங்க மாட்டேன் ஓடு. ஆனால் அவன் வெள்ளத்தோலை ஒன்றும் செய்யலை. என்ன பாபி நெத்து இல்லை பாபி, வா உள்ளே போ. முத்தலகே உங்கள் மம்மியும் உங்கள் சித்தியும் சண்டை போடுறாங்க ரெண்டு பேரும். வரு வருவாங்க ஒன்று சேருவாங்க, அப்புறம் சண்டை போடுவாங்க. முத்தலை இருப்பா, அவளுக்கு வேறு வேலை இல்லை. எப்போ பார்த்தாலும் சண்டை போடுவாளுங்க, அப்புறம் திருப்பி ஒன்று சேர்ந்துருவாளுங்க. நம்ம கண்ணு மைதான் வம்புழுக்கிறா. கருவாச்சி பாவனுக்குறா. இவ அக்கா அவள் தங்கச்சி, அவள் தான் எடுத்து முட்டுவா. ஆனால் இருந்தாலும் ஏதோ பாவத்தை விட்டுக்கிருக்கா. முட்டை போய் ஆத்த முத்தலுக்கு சண்டை ரொம்ப பெருசாக்கியிருக்கு, வாய்க்காத்தராக்கியிருக்கு. இப்படி கருவாச்சி சண்டை போகிறீங்களா விளாட்றீங்களா எனக்கு தெரியல. காதை கடிக்க போகிறாங்க ஓடு, காதை காதை கடிக்க போகிறா. இப்படி இப்படி வாங்க வாங்க. முத்தலை ஒரு நடுவில் இருக்கா, அவளோடு மீச்சு போடாமல் வாங்க முடியா போய் ரெஸ்ட் எடுப்போம். ஒரு வழியாக எப்படி அம்மா பார்த்துட்டாப்பா நம்ம பையன் உள்ள நண்டு பேச்சு அவளாக கூப்பிட்டு பாசமாக கூப்பிட்டு பால் கொடுக்குறா. ஒரு நேரம் கூப்பிட்றா, ஒரு நேரம் கூப்பிட்டு கிறுக்கு கிரேஷே அவளை கண்டுக்கிறே மாட்டேன்றியாடி. இவ கத்திக்கிட்டே திருறா ஸ்கைபால் மக. ஆனால் ஊமச்சே உண்மையிலேயே உனக்கு கால் வலிக்காதான் என்னான்னு எனக்கே தெரில.
ஒரு நேரம் கூட வந்து ஒரு நிற்கிறதே கிடையாது. படுக்கவும் மாட்டா, நிற்கவும் மாட்டா. எப்படி தான் இருக்கான்னு தெரியல, நடந்துக்கிட்டே இருக்காங்க. நானும் மூணு தடவை வச்சுட்டேன், என்னை சாப்பிட விடாமல் மூணு தடவை சுத்த விட்டுக்கிட்டே இருக்கா. அப்படி என்னதான் இருக்குதுல உன் காலு, நல்லா பாத சக்கரை வந்திருக்கும் போல காலு. ஏறி சும்மாவது நில்லு, நீ மேய வேணாம் சாமி. நீ கண்ணு மை கூட நீ எப்படி நின்றுருக்கா, இவன் நிற்க மாட்டேன்றாளே. உண்மையிலே சொல்கிறேங்க, மனசார சொல்கிறேங்க, எனக்கு இத்தனை வருஷம் ஆடு மேய்ச்சதில்ல, மற்றவங்க ஆடு கூட சேர்த்து மேய்ச்சிருக்கேன், நம்ம தனியாக மேய்ச்சிருக்கேன். ஊமச்சி, கண்ணு மையி, ஸ்கைப்பால் மூணு பேரும் அது ரத்தம் அப்படி சரியான ரத்தம் இருக்குங்க. அது எப்படி சொல்ல, ஜீன் வாயில இந்த இங்கிலீஷில் அந்த ஜீன் அப்படி நல்லா ஒரிஜினல் ஜீன், எப்பயுமே அசரவே அசராது, அப்படியே நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ போய் மேய்ஞ்சா கூட வீட்டில் எங்கே ஏழு கிலோமீட்டர் ஒரு நாளைக்கு ஏழு ஏழு பதினாலு கிலோமீட்டர் மேய்ஞ்சா கூட வீட்டில் வந்தால் நிற்காதுங்க, அப்படி நடந்துக்கிட்டே தெரிங்க. அப்படி ஒரு ஜீனுங்க, எப்படியும் ரத்தம் சரியான பவரான ரத்தம். என்னை கேட்டால் ஓப்பனாக சொல்லுது, நம்ம ஊமச்சி, கண்ணு பையி, ஸ்கைப்பால், வேறு யார் இருக்கா கொஞ்சம் பயில இவங்க மூணு பேர்த்தையும் கட்டுப்படுத்தவே முடியாது. நீங்கள் எப்படி அப்படி அழகாக படுத்திருக்காங்க பார்த்தியா, இவங்களை மாதிரி என்னைக்காவது படுத்திருக்காளா ஊமச்சி? இறங்கி போயிருப்பா, காணமே அவளை எங்கிட்டாவது இறங்கி போயிருப்பா. கொம்பை கூட என்றான் அப்பா சில நேரத்தில் படுத்துடுறான். மற்றதெல்லாம் தான் இவ கூட படு. சின்ன வளர்ச்சியோட ஊமச்சியோட மகன் இவ எப்படி தூங்கி தூங்கிடுவா? இவ கூட அந்த அளவுக்கு தெம்பு கிடையாது, வீரம் கிடையாது இவர்கிட்ட. உங்கள் அம்மாட்ட இருக்கிற வீரம் இவகிட்ட கிடையாது. இவ நல்லா மேய்வா, பட் அந்த அளவுக்கு ஸ்பீடு இல்லை. அந்த ரத்தம் அந்த அளவுக்கு இது இல்லாமல் ஸ்லோவான ரத்தமாக இருக்கும் போல். ரோசக்காரி ரோசியா, ரோசியா ஊமச்சி பேத்தி இவ. டைனோஸே உள்ளே பண்ணியிருக்கு, ஒரே ஒரு சிங்கிள் பண்ணிங்க. தா அது உள்ளே இப்போ தான் உள்ளே போய்க்கிருக்கு. சவுண்டு விட்டே போகுதுங்க, உருமுது ஒரு மாதிரி சவுண்டு விட்டு போகுது. பழுனே அதை அப்படி ரிப்பீட் அடிச்சிரு, அந்த பக்கம் போகாத, இப்படி மேலே ஏறி அப்படி போங்க, தண்ணி குடிக்க போகாத, அதுக்குள்ளே போகாத. இந்தா போதா, இந்தா இருக்கா, இந்தா இந்தா ரெண்டு இருக்குங்க. ஆத்தரி அத்த சவுண்டு பார்த்தீங்களா, எவ்வளோ சவுண்டு. ஆஹா, ஏ பழுனே என்ன அது? ஏய் ஆற்று ஓட ஓடியா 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 இந்த ஏரியா பக்கம் போனா மொத்த பேர் திரும்பிட்டாங்க. எப்பயும் நெத்து பறக்கிறதுக்குள்ளே போவாங்க, உள்ளே என்னமோ போகுதுறாண்டோன்னே அப்படியே ஆப்போசிட்டில் திரும்பிட்டாங்க இந்த பக்கம். இவங்க எப்படி ஆளு? இந்த வயக்காடு ஓரத்தில் தண்ணி பாய்ச்சினாங்க, அந்த எப்படி தண்ணி வடிஞ்சு போயிருக்கோ, அது தண்ணி இருக்கான்னு பார்ப்போமா? தண்ணி இருந்தால் இங்கே கூட குடிக்க விட்டுறலாம், நமக்கு கொஞ்சம் அலைச்சல் மிச்சம். எதுக்கு இப்படி ஓடி பிடிச்சி விளாண்டுக்கிறீங்க? ஏன்னா வீட்டுக்கு போகிறீங்களா? இன்னும் வீட்டுக்கு போகிறது பொழுது கிடக்கு, அதுக்குள்ளே பாரு நல்லா ஓடி பிடிச்சி விளாண்டுருக்காங்க. தண்ணி கிடக்குங்க, இந்த குடிக்கிறாங்க. அப்படியே சுற்றி மடங்கி நிப்பாட்டுவா தண்ணி. இந்தா பார்த்துட்டாங்க பார்த்துட்டாங்க. ஏ ஊமிச்சே தண்ணி இருக்குன்னு சிக்னல் கிடச்சிச்சு, ஓடாமல் என்ன செய்யற? ஓடு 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 ஓடு. ஒரு ஒரு இதுக்குள்ளே எத்தனை பேர் சண்டை போடுறாங்க வாருங்க. என்கிட்ட ரெண்டு மூணு பள்ளம் இருக்குது, அதெல்லாம் பார்க்க மாட்டேறாங்க. இந்த ஒரு பள்ளத்தில் எல்லா பேரும் ஒன்றா குடிச்சிருக்கேன். தண்ணி இருக்குப்பா, பரவாயில்ல. எங்கிட்ட இந்த அளவு குடிப்பியா குடிங்க. இவங்க எங்கிட்ட போகிறாங்க? தண்ணியவே இன்னும் பார்க்காம தான் போகிறீங்களா? அடப்பாவியலா, தண்ணி குடிச்சிங்களே. அடுத்த பிளான் எங்கிட்டு போகுது? எங்கிட்ட ஜெசிகா கூட்டு போகிறாளே, எங்கேயோ கூட்டு போகிறாள் பைபிள். இதுலேயும் தண்ணி எடுக்கு, அங்கே மூலையும் தண்ணி எடுக்கு, இதுலேயும் தண்ணி எடுக்கு. போதும், இந்த அளவுக்கு இருந்ததே போதும். நம்ம மொதல் பக்கத்தூர் போயிட்டு அப்படியே மேய்ச்சிட்டு அங்கிட்டிருந்து மதியம் வரும்போது தண்ணி விடும்ல, அந்த தாங்க இந்த பிளேஸ் ரொம்ப பச்சை பசே நல்லா குளு குளுன்னு இருக்கு. நிற்கும் போது தண்ணி ரெண்டு நாள் நின்றுருக்கும் போல் பழத்தில். அந்த அளவுக்கு இந்த நமக்கு பின்னாடி இருக்குது அந்த முள் தீயரிச்சு இதுக்குள்ளே தான் பசங்க வருவாங்க. எங்கிட்டு போய் எங்கிட்டு வருவாங்க தெரியாது. இதுக்கு அங்கிட்டு பருத்தி காடு இருக்குது. மேய்ஞ்சாலும் சரி தான், இல்லை அப்படி நேரம் நம்ம கம்மா பக்கம் போயிட்டு ஒரு மரத்தில் எங்கேயாவது அங்கனே ஒரு சுத்த விட்டு திருப்பி மூணு நாலு மணி போல அங்கிட்டு வருவோங்க. ஏன்னா இப்போ இங்கேயும் மெஞ்சா மேய மாட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே அந்த கொடியே நான் காட்டவே இல்லை பசங்களுக்கு. இன்னைக்கு தங்க கொடியே மனசார இறங்கி உள்ள இறங்கி தின்றாங்க. இந்த கொடியை தொடவலைங்க, எங்கனையுமே எந்த ஆடும் தின்னவில்லைங்க. இந்த முள்ளுக்குள்ளே தான் இருக்குது. எப்பயும் விடுவேன். போன வாரத்துக்கு முந்தின வாரத்துலேருந்து அதோட விட்டதோட சரி. இப்போ ஒரு வாரம் மேலாச்சு. இன்னைக்கு தான் கொடியை பார்த்து உசுரை வறுத்து மேய்கிறாங்க. நல்லா திங்கிட்டு ரெண்டு மூணு கொடியை கட்டி கட்டிட்டான். பண்ண மரம் புத்தியாக கட்டிட்டான். சப்பானு இந்த அருக்கரு கீழே கிடக்க ஒரு நெத்து. இங்கே வர்றேன் இந்தா, இங்கே வர்றேன் இந்தா, இங்கே வர்ற நெத்து நெத்து இங்கே வர்றி. கையை பார்க்க மாட்டேறா அவர். தின்னு ஆ தின்னு. இப்போ தான் பார்த்துட்டா பாய உள்ள தின்னு. கூப்பிட்றது என்ன அவளுக்கு இன்னும் காது கேட்கல. தோக்கிய கூட கொஞ்சம் கேட்குது. உனக்கு சப்பானு பாரு வர காது கேட்க மாட்டேன்னு பழுன்னு வந்துட்டா. எனக்கும் குர்றாண்டு இந்த வரேன். இந்தா உனக்கு புதினா திந்தா தின்னு. உன் மக கத்திக்கிருக்கா. உன் மகன் எப்பயும் கடைசியில் வருவா. ஓடியா குட்டியா மாதா இந்தா. கண்ணு மையே கண்ணு மையினால ஒரு மூணு நாலு உயிர் வளர்த்துப்பா. அவள் போட்டு அமுக்கிறனால இங்கே பாரு கிரேசி பாபி பலூன் பாண்டி நம்ம வட்ட செயலாளர் அங்கிட்டு மூலி வேற. அந்த பக்கம் யார் நம்ம எலி புலியா? பரவாயில்ல, எங்கிட்ட எக்கு போட்டாது தின்றாளுக்கு. நிறையா வளர்ந்துருக்குங்க ஆடு. யாரும் வந்து போல. ஏ கரடி இங்கே வா, கரடி இங்கே வா, ஓடியா கரடி இங்கே வா, இந்தா இங்கே வா கரடியே. நம்ப மாட்டேறா கரடி. வெயிலுக்கு இழைக்கிறா. நெல் அப்படி நெல். ரொம்ப நாள் கழிச்சு இந்த தித்திக்குள்ளே இன்னைக்கு தான் பசையில் கொடுக்க தெரியும். உள்ளே நல்லா செந்தட்டி இருக்குது, அரிசி கோலம் இருக்குது, அது போக இந்த உப்பு இருக்குது. ஆனால் நான் கொஞ்சம் அந்த முதல்ல அந்த சீக்கடிக்குன்னு சொன்னேன்ல, தொட்டா கையெல்லாம் இருக்கும்ல, அது இப்போ இல்லைங்க. ஏன்னா மழை பெஞ்சிருந்து அதெல்லாம் மாறிடுச்சுங்க. கொஞ்சம் நல்லா இருக்குது. இல்லாட்டி உள்ளே வரவே முடியாது. வரு செந்தட்டியாக பார்த்துட்டா பலூன் அப்படியே பிச்சு எடுக்கிற ஒரு அரிசி கோலையெல்லாம் ஒன்றா இருக்குது. என்ன உனக்கு நிறையா அரிசி கொலையாக அவரா, அவர் செந்தட்டியும் சேர்த்து அவரா. உள்ளே போயிட்டாங்க பசங்க, அலசிக்கிருக்காங்கப்பா. ஆனால் பண்ணி கண்டிப்பாக அதுக்குள்ளே கன்ஃபார்மாக உள்ளே இருக்கும். பாபி பைலட் பாவி எங்கே வந்தீங்க? குதிரை பாண்டி கம்மா பாண்டி இந்தரா நெத்து இந்தா இங்கே வர்றா இந்தரா நெத்துரா நெத்து கிடக்க வர்றா. அதில் இந்தா வழி தர்றா நல்லா வழி தரா நிறையா வழி தரா. இந்தா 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 வா ரோசாக்காரி ரோசியா கீழே வர. என்ன பழைய நெத்தா போச்சு, மழையில் நனைஞ்சு ரொம்ப இதாக போச்சு. இந்தா பாடுறா எடுத்துன்னுடா அப்படி தின்னு. இந்தா முத்தலை கீழே இருக்காரு இந்தா இருக்காரு இந்தா தின்னு அப்படி தின்னு. இந்த தின்றாங்க இவர். ஆள் ஆளுக்கு ஒன்று நல்லா முறுக்கு மாதிரி கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்குன்றது. தின்ட்டியா தின்னலையா தின்னலையா நீயே என்ன முத்தலகே? அது அப்புறம் தின்னலாம் முத்தலகே. இதை தின்னுந்தா கீழே வச்சுக்க பாரு. உனக்கா இலைய பண்ணிட்டு வந்துருக்கே தின்னு. திண்டா கொஞ்சம் சத்து நல்ல சத்தான குழங்க. கொஞ்சமாக தேறிடுவா எனக்கு தெரிஞ்சு. இதை கடிச்சு பயவுல உசுறு எடுக்குது. இதே இலை பெரிய இலை கொடுத்தா போதும். வாரு இதைத்தான் இந்த ஏரியாவில் தின்றாங்க. மைக் சிட்டே என்ன பண்ணுற? இன்னைக்கு தண்ணிக்கிட்ட போக தேவையில்லை. அப்படியே இங்கனே வந்து இப்படியே மடக்கிட்டு அப்படியே வந்தவங்க திருப்பி போய் வயக்காடு போய் ஒரு முட்டு முட்டுறோம். மேகம் ஏதாவது இறங்கிருக்கான்னு பார்க்கணுங்க. மழை மேகம் நேற்று அப்படி தாங்க சடனாக இறங்கிருச்சு. நல்லா உஷாராக இருக்கணும். எந்த பக்கமும் இன்னும் மேகம் இறங்கலை. அப்படி இறங்குச்சுன்னா அப்படித்தான் போகிறான் டக்குன்னு அப்படியே ரிவர்ஸ் கீரை போட்டு திரும்பி பண்ணிட்டேன். ஏன்னா மழைக்குள்ளே மாட்டினா அப்படித்தான். எனக்கு எத்தனை பேர் பார்க்குறேன். இதை நெத்தி போட்டு கொடுப்போம். உனக்கு கொஞ்சம் எடுத்துக்க. இந்தா புலத்தாச்சி புள்ள அடுத்த மாதம் குட்டி போடுறவ கிரேசி நீ அத்தே அத்தே அத்தி மோசமாக முட்டுறீங்க வகுத்துலே. இப்போ தாங்க ஒன்று காய் விட்டு இனிமே இது நெத்தாயி பழமாயி நெத்தாயி என்னைக்கு வர அதுக்குள்ளே பேய் பிடிங்கி இரட்டை சொல்லி இந்தா நீங்கள் தேர்ந்து திண்டு தேர்ந்து தேர்ந்து தேர்ந்துக்க ரெண்டுமே நீயே தின்னு திண்டு தேரு சீக்கிரம் தேரு நல்லா சிக்ஸ் பேக் ட்ரை பண்ணு. இந்த மரத்துக்கு இல்லை நல்லா காஞ்ச நத்து பழைய நத்து கிடக்கு தின்னு நல்லா இந்த மாதிரி சத்தத்தை பாருங்கள் நீங்களே. கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்குன்றாயில நல்லா தின்னுங்க. முறுக்கு எனக்கு என்ன பாதி வேற காணமாடா, நீங்கள் தான்டா இருக்கீங்க. மிக்கி கீழே பாடுறா முத்தாளுங்க நீங்கள் கீழே பார்த்துன்னு. நம்ம டோக்கியோ கிர் சிக்னல் கொடுக்குற நம்ம நண்டு பேத்தி டோக்கியோ கம்மா பாண்டி நம்ம ஒயிட்டு அப்புறம் வேறு யார் இன்னொருத்தன் நாலாவதுல நம்ம எலி மகன் இப்படியே வேறு அவங்க ஆட்டு கூட சேர்ந்துட்டு அங்கிட்டு ஒரு ஆடு மேயுது. நம்ம இப்படியே போய் அங்கிட்டு போய் தான் வயக்காட்டில் மாற்றணும். நானும் கூப்பிட்டு பார்த்து வரமாட்டேன்றாங்க. என்னை வந்து தூ வந்து கூப்பிட்டு போடான்றாங்க. இந்த முள்ளு தாண்டி போக முடியாது அங்கிட்டு ஊர் நீ வேறு. அப்படி சுற்றி பார்த்து நம்ம சுற்றி போய் அங்கன்னா அவங்கள பிக்கப் பண்ணிக்கிறோம். ஒரு வேலையை இந்த முள்ளுக்குள்ளேருந்து அப்படியே மாட்டான். இப்போ இந்த முள்ளுக்குள்ளே தாங்க டெய்லியும் சாயந்தரம் இதுக்குள்ளே போகும்போது ரொம்ப பெரும்பாடு இருட்டாக இருக்கும். அதனால தான் அப்படி சுற்றி அப்படி கூட்டு போயிருப்பேன். இதுக்குள்ளே வரும்போது இப்போ பகல் நாளாக அப்படியே வந்துட்டாங்க. திருப்பி போக உள்ளே போக மாட்டாங்க. சாயந்தரம் ரொம்ப மோசமாக பாதையெல்லாம் போக ஆடுகளே போக முடியாத அளவுக்கு இப்போ வறந்துருச்சு. எங்கிட்ட முளைஞ்சு முளைஞ்சு வந்துட்டாங்க. வந்து வாங்க இப்போ இப்படி எங்கன்னா விட்டீங்களா அங்கனே ஆரம்பிச்சிருங்க. நல்லா அங்கண்ணா அந்த இந்த இடத்துல மேய்ஞ்சாலே போதும். அப்படியே வாடா வாடா கம்மா பாண்டி இப்போதான் அடையாளம் தெரியுதா? வா வா டா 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 வா வா ஓடியா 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 என்ன கண்ணு கண்ணுது இல்லை என்ன ஓடியா இந்தா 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 ஓடு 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 கருத்து ஆ கருத்தை வேணாம் கருத்து சோத்து டோக்கியோ டோக்கியோ நீ வாடு சொல்லாமல் போயிட்ட நீ வாட்டுக்கு. ஆ வாடு கத்துறா மூக்குள்ளேயே கத்துறா பயவில்லை என்ன நடிச்சிலே நெத்தலா இல்லை நடிச்சிலே மெய் மெய் நீ மெய் மெய் ஏய் எங்கடா ஒன்றும் இல்லை நல்லா இப்படி மேயிரா அவர் எல்லாம் மேய்ங்க. வீட்டுக்கு போகிற டைம் வந்துருச்சு நேரம் சீக்கிரம் மேய்ங்க. வாருங்க அவங்க நல்லா படுத்துட்டாங்க. வேறு படுத்து எந்திரிச்சாங்க. நம்ம ஓனர் எப்பயாவது அவனை மணி அடிச்ச சொல்லுவான். அதை எந்திரிச்சு படுத்து தூங்கிட்டாங்க. வாங்க அமைச்சர்களே கிளம்புவோம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ இதோட ஒரு பாட வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதனால் நானும் மூட்டை முடிச்சு கட்டி வீட்டுக்கு போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அப்புறம் பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டுருக்கா, பிடிக்காதுங்க டிங்கின்னு ஒரு லைக்காக போட்டு விட்ருங்க. இதே நெக்ஸ்ட் அடுத்த ஆடு படியில் உங்களை சந்திக்கவா. அது வரை உங்களை பேர் விடைபெறுது நான் உங்கள் பிளாக்கு டைமண்ட்டு. அவன் டைனோசர் மகன் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கேன். என்ன பார்க்குறேன் இன்னமும் பேசுகிறான்டா. நம்ம ஓனர் கிறுக்கு பிடிச்சிட்டா இன்னமும் பேசுகிறேன் கிட்ட வந்து ஊத்து ஊத்து பார்க்குறேன். சரி அன்பா அம்மா அப்பா போய் ஆ ஓடியா அமைச்சர்களே ஓடியா தூ தூ.